அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டும். தொடர்ந்து சிவன்மலை ஆண்டவனின் வாக்கின்படி அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் மகர ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை மாற்றம் அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேலிருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களே, திருவோணம் அவிட்டம் மூன்று இரண்டு பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை அடுத்த முப்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனினு, ராகு ரண ருண ரோகஸ்தானத்துல குருன்னு, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனோ கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியனு, தொழிற்ஸ்தானத்துல செவ்வாய்னு புதனு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியதாங்க அமையும். பணவரத்து பொறுத்தவரை எதிர்பார்த்தபடி இருக்குதுங்க. உங்களது பேச்சை மற்றவங்க சரியாக புரிந்து நடந்துப்பாங்க. எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்து வந்த நிலையில இப்போது சாதகமான முடிவை பெறுவீங்க. வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் இனி இருக்காது. முன்னேற்றம் தான் உண்டாகும். லாபம் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வியாபார வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நல்லபடியாக அமையும். அரசாங்கத்தால நீங்க எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வோடு அமையும். வேலை பளு குறைய தொடங்கும். பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை இனி உருவாகும். உறவினர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பு கூடுங்க. எண்ணியபடியே செயல்களை செய்து காரிய வெற்றி உண்டாகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடும். ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலனை பெறும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் துணிச்சல் இந்த நேரத்துல அதிகரிக்குங்க. திட்டமிட்டபடியே செயலாற்றினா காரிய அனுகூலத்தை பெறுவீங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா தொழில் தொடர்பான நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியது அமையும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான முடிவை பெறும். அரசியலில் இருந்தீங்கன்னா அடுத்தவர்களோடு வாக்குவாதங்களை ஏற்படாம தவிர்த்து செல்லுங்க. தொலைதூர தகவல்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நல்லபடியாக அமையும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கலவையான அனுபவங்களை அனுபவிக்க போறீங்க. நண்பர்கள், குடும்பத்தரோடு, வாழ்க்கை துணையோடு இந்த நேரத்துல உறவுகள் சில நேரங்களை மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால பார்த்தீங்கன்னா உறவுகளை விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. உணர்ச்சி சமநிலையை மீண்டும் நிலைநிறுத்த முயற்சித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நிதி நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிலையான வருமானம் இந்த நேரத்தில் அமைந்துடும். ஆனால் செலவுகளை திட்டமிட்டு நடத்துவது ரொம்ப நல்லது. தனியார் துறை, அரசு, ஊடகம், இராணுவன்னு நீதித்துறையில பணிபுரிந்தீங்கன்னா தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிக அளவு அமைந்துடும். தினசரி கூலி வேலைக்கு போவீங்கன்னா சிறிய பின்னடைவு நீங்கள் சந்திக்கலாங்க. வணிகத்தில் உங்களுக்கான முன்னேற்றமும் அழுத்தம் இரண்டும் ஒரே நேரத்தில் அமைய போகுது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது ரொம்பவே புத்திசாலித்தனமாக அணுகுமுறையை பயன்படுத்திங்கன்னா வெற்றியை பெறலாம். வேகமாக இல்லைன்னா தீவிரமாக செயல்படுவதை தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றமான அமைப்பை பெறப்போகுது. ஆனால் ஆரோக்கியம் பாதுகாப்புல கவனமாக இருங்க. ஆராய்ச்சி செயல்களை ஈடுபட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை பெற போறீங்க. தகவல் தொடர்புல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருங்க. உணர்ச்சிகளை அதிக கட்டுப்படுத்திங்கன்னா பல பிரச்சனைகளை இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். நட்பு, குடும்ப உறவுகளை சில ச சிக்கல்கள் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையிலும் சரிங்க, கல்வியிலும் முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்ப உறவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு நெருங்கிய உறவுகளுடைய மன அழுத்தம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சில பெற்றோர்கள் கூட கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டியதாக அமையும். தலைமுறை இடையேயான மோதல்கள் ஏற்படக்கூடுங்க. நண்பர்களுடைய ஆதரவு இந்த நேரத்தில் குறைவாக நீங்கள் உணரலாம். வழிகாட்டிகள் அதிக விமர்சனத்துக்கு ஆளாகலாம். சில உறவினர்கள் பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்க வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா, முயற்சி செய்தீங்கன்னா மற்றவர்களின் கருத்துக்களை பார்வையில் புரிந்து கொள்ளாதீங்க. அன்புக்குரியவர்களுடைய பார்த்தீங்கன்னா பதற்றத்தை சமாளிக்க பொறுமையாக நீங்கள் நடந்து கொள்வது ரொம்ப அவசியங்க. நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் லாபத்தை பெறும். நிதி நிலைமையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அதிக வருமானம் இந்த நேரத்தில் இல்லைன்னா கூட வருமானம் பார்த்தீங்கன்னா இந்நிலையாக அமையுங்க. நீங்கள் பணத்தை கவனமாக செலவழிக்க வேண்டியதாக அமைஞ்சிருக்கு. பட்ஜெட்டை அமைத்து வரவு செலவுகளை திட்டமிட்டிங்கன்னா சேமிப்பு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இப்போது உங்கள் நிதி திட்டங்களை உருவாக்க சிறந்த நேரமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரமும் தலைமை பதவிகளுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அமையும். சக ஊழியர்களிடம், மேல்மட்ட அதிகாரிகளிடம் ஆதரவு, மன நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. புதிய பதவிகள் பெரும்பாலும் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கான அடித்தளத்தை போட்டு தரப்போகுது. தனியார் அரசாங்க துறைகளில் பணிபுரிந்தீங்கன்னா ஊழியர்கள் தற்போது பாதுகாப்பான பதவிகளை இருக்கலாம். முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். தொழிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் முன்னேற்றத்தையும் சவாலையும் இணைந்தே தான் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையும். புதிய முயற்சிகள் மூலம் வாடிக்கையாளர்களுடைய ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். உங்க படைப்பாற்றல் பார்த்தீங்கன்னா வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அன்றாட நடவடிக்கைகளை சவால்களோ பொருளாதார நெருக்கடி காரணமாக சில நேரங்களில் வளர்ச்சி மந்தமாக அமையலாம். கூட்டமைகளின் வெளிப்படைத்தன்மையோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். உங்க பிராண்ட் விழிப்புணர்வோ தெரிவு நிலை மேம்படுத்த சந்தைப்படுத்துதல் முயற்சிகளையோ சமூக ஊடகங்களில் பயனுள்ளதாக நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். செலவுகளை பொறுத்தவரை அதிகப்படியாக செய்யாம கவனமாக செலவு செய்திடுங்க. நிதானமாக முன்னேற்றுவதும் நீண்ட காலத்துக்கு நிலையான வளர்ச்சிக்கான அடித்தளத்தை இந்த நேரத்தில் அமைத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய சேவையில் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைந்திடுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் உடல்நிலை சிறப்பாக அமைய போகுது. தினசரி பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறுங்க. கடந்த கால சுகாதார பிரச்சனைகளை சரி செய்யும் வாய்ப்பு இந்த நேரத்தில் அமையும். உடற்பயிற்சி, தியானம், ஆரோக்கியமான உணவு உடலையும் உங்கள் மனதையும் நலமாக வைத்திருக்க உதவியாக அமையும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகுங்க. பணவரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக தான் உங்கள் கைக்கு வந்து சேரலாம். ஆனாலும் பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். வழக்குகளை சாதகமான போக்கு இனி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த குறுக்கீடுகள் ஏற்பட்ட பின்னர் விலகிடுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருங்க. வேலைகளை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்றீங்கன்னா உறவுல அமைதியும் பலப்படும். பெண்களுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டாகலாம். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக அமையும். அரசியலில் இருந்தீங்கன்னா அடுத்தவருடன் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் கவனம் செலுத்திங்கன்னா வெற்றிக்கு உதவியாக அமையும். சக மாணவர் நண்பர்கள் பிரச்சனைகளை இந்த நேரத்தில் தலையிடுவதை தவிர்த்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் செய்து முடிப்பதில் மெத்தன போக்கு உண்டாகலாம். எதிர்பார்த்த திருப்பம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. ரொம்ப கிடைத்த அனுபவம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ரொம்பவே உங்களுக்கு கை கொடுக்கும் விதத்தில் அமைய போகுது. எதிலும் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருங்க. காரிய தடை நீங்கிடும். குடும்ப பிரச்சனை தீர தொடங்கும். அடுத்த வரை நம்பி பொறுப்புகளை இந்த நேரத்தில் ஒப்படைக்காமல் இருப்பது தான் நல்லது. ஏற்கனவே பாதியில் நின்ற பணிகள் இந்த நேரத்தில் எடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடிக்கலாம். விருப்பத்திற்கு மாறாக சில காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் தோய்வு காணப்படுங்க. விட்ட இடத்தை பிடிக்க நீங்கள் அதிக அளவு முயற்சிகளும் முதலீடும் செய்ய வேண்டியதாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வேலை பளு வீண் அலைச்சலும் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வாக்குவாதம் செய்தீங்கன்னா அமைதியை இது குலைத்திடுங்க. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வர எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கிடுங்க.
மனதில் மகிழ்ச்சி உண்டாகிடும். மகர ராசி நண்பர்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் நிறைந்த திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபட்டு வாங்க. சனிக்கிழமை நாள நவகிரகங்கள்ல சனி பகவானுக்கு நீங்க நெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. முருகப்பெருமானின் உச்ச ராசியாக இருப்பதால செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானை வணங்கி வருவதோ உங்க வாழ்க்கையிலும் சரிங்க பூர்வீக சொத்து நிலம் போன்ற விடயங்களை பல நன்மைகளை உண்டாக்கிடும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்களுக்கு சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி அடுத்த முப்பது நாட்களோ கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவில் சொன்ன பரிகாரத்தை கடைபிடித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இதுவரை தடைப்பட்ட காரியங்களும் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்குங்க. உங்கள் தொழிலும் நல்ல விதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.